கணிபிக்க அல்லாஹி நல்லே கிட்டத்தட்ட ரமதானுடைய பெரும்பகுதி நம்மை விட்டும் கடந்துவிட்டது இப்போ நாம் இருக்கக்கூடிய கடைசி பத்து என்பது மிக மிக முக்கியமான பத்து பெருமானா சல்லாம் அலஹி அவர்கள் ஹஜீஸ் ஷரீஃபில் வருகின்றது கடைசி பத்து வந்துவிட்டால் ரசூல்லி சல்லாம் அலிஹி வசல்லாம் அவர்கள் தம்முடைய இடுப்பிலே சுண்டை எடுத்து கட்டிக்கொள் கட்டிக்கொள்வார்கள் வாயுக்காகலம் தன்னுடைய குடும்பத்தார்களை எல்லாம் எழுப்பி விடுவார்கள் இந்த கடைசி பங்குடைய இரவுகளை முழுவதுமாக பெருமானா சதுந்தாமலீசலம் அவர்கள் ஹயா தாக்குவார்கள் என்று ஹதீசில் வருகின்றது ஆக சங்கையான பெருமக்களை நாம் வருட முழுக்க தூங்குகின்றோம் வருட முழுக்க துணியாவுக்காக நாம் உடைத்துக் கொண்டிருக்கின்றோம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம் இந்த கடைசி பத்திலாவது இந்த கடைசி பத்திலாவது நாம் இரவிலே விழித்திருக்க வேண்டும் அவர்களுடைய சுண்ணத்தை பின்பற்றியவர்களாக அல்லாவுடைய பொருத்தத்தை பெறுவதற்கும் குறிப்பாக பெருமானா சதுல்லாம் அலைவாசல்ல உம்மத்து இந்த இந்த ரமதானை எப்படி கழிக்க வேண்டும் என்று நமக்கு கத்து கொடுத்திருக்கின்றார்கள் நமக்கு தெரியும் முதல் பத்து ரஹ்மத் என்றும் இரண்டாவது பத்து பாவமணிப்பு என்றும் மூன்றாவது பத்திலே நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்காக வேண்டி அல்லா இடத்திலே துவா செய்ய வேண்டும் என்று கண்மணி நாயகம் சொல்லலாம் அலை செல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிவோம் அந்த அடிப்படையில் இந்த பத்திலே நாம் அதிகம் அதிகமாக நரக நெருப்பிலிருந்து அல்லாம் இடத்திலே விடுதலை பெறுவதற்காக துவா கேட்கிறோம் அதே போன்று குரானை நாம் அதிகம் அதிகம் ஓத வேண்டும் இதுவரைக்கும் ஓய்வு ஆரம்பிச்சு முடிக்காதவங்க இன்ஷாலா அது முடிச்சிருதவே ஆரம்பிக்கல இன்னும் பிரச்சனை இல்லை இன்னும் எட்டு நாள் இருக்கு அஹமது துவங்கி இரவு போதலும் நாம் ஓடினோம் என்று சொன்னால் நிச்சயம் வாங்க முடியும் இல்லாம இவ்வளவு அஹமது இல்லைய சொல்லுவாங்க ஒருத்தர் இந்த ரமதானில் அதுவும் குரான் அருளப்பட்ட ஷஹருள் குரானாக இருக்கக்கூடிய இந்த ரமதானில் ஒருத்தன் குரான் ஓதலன்னு சொன்னால் வருடத்தில் எந்த நாள் மாதத்திலையும் ஓத மாட்டான் இல்லாமனு தான் அல்லாஹ் நாடினாலே தவிர என்று ஆணைத்தனமாக அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் ரமதானில குரான் அருளப்பட்ட மாதத்திலும் குரான தூரத்துக்கு மனம் வரலன்னு சொன்னார் வருடத்தில் வர எந்த நாளுக்கும் நமக்கு அந்த சிந்தனை வராது நல்லா இருக்குது குறைந்தபட்சம் ஒரு குரானையாவது நாம் இந்த ரமதானில ஓதி முடிக்க வேண்டும் செய்வோம் அடுத்தபடியாக இந்த இரவில இரவுகளிலே அதிகம் அதிகமாக நாம் நின்று அல்லாவை வணங்க வேண்டும் அதிகம் அதிகமாக நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமா அந்த அளவுக்கு தொழுக எல்லா முடிந்த அளவுக்கு துவாவினை நாம் முயற்சி செய்ய வேண்டும் நம்ம இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பழக்கம் தவறான பழக்கம் என்னன்னு சொன்னால் விவாதத்துக்கள் எவ்வளவு நாள் செஞ்சிருவோம் ஆனா முடிச்ச பிறகு உட்கார்ந்து எல்லா இடத்துல அந்த அந்த அதே நேரத்தில் கையேந்தி எல்லா இடத்துல மனம் வருந்தி எல்லா இடத்திலே உருகி துவா செய்வோமா கிடையாது சலாம் கொடுத்துட்டு மறுசலாம் கொடுத்த பொழுது பக்கத்தில் இருக்கிற ஆளுக்கான வருவார் வண்டி வண்டி சார் ஸ்டார்ட் பண்ண போயிடுவார் அன்பிற்குரைலே பெருமானாக சொல்கிறார்கள் ஆச் ஏஸ் ஹோன் நாஸ் இந்த மக்களில் மிகவும் இயலாமைக்குரியவர்கள் ஒண்ணுமே இல்லை யாரும் தெரியுமா மண் ஆஜா அணி துவா அல்லாவிடத்திலே கையேந்தி துவா தேற்படிவிட்டும் ஏழாமையாக இருக்கின்றானே இவனை விட மிகப்பெரிய ஏழாமை கூறியவர் வேலை யாரும் இல்லை என்று பெருமானால் சொல்லியிருக்கிறார்கள் ஆக அல்லாண்டு நல்லடையார்களே நம்மால் முடிந்தவரை அல்லாவிடத்திலே துவா செய்ய குறிப்பாக ரமதானிலே துவாயுக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதம் அல்லாவிடத்திலே கையேண்டி அல்லாவுடைய அருள்களையும் நியமத்துகளையும் பெறுவதற்காகவே அல்லாஹ் நமக்கு வாக்கியமாக தந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் கையேந்தவில்லை என்று சொன்னால் வேறு எங்க கையேந்தவர் அன்பிற்குரியவர்களை நாம் சிந்திச்சு பார்க்கணும் எந்த உண்மைத்திற்கு அல்லா ரமதான தந்தான் எந்த உண்மைத்திற்கு அல்லா லைனத்தில் கையை தந்தான் ஆயிரம் வருடங்கள் வாழக்கூடிய நசீபை கொடுத்தான் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து அல்லாஹ் இடத்திலே பொருத்தத்தையும் அதிகமான இபாதத்துக்களை செய்து அல்லாவுடைய பொருத்தத்தை பெறுவதற்குரிய பாக்கியம் கிடைத்தது ஆனால் ஏன்பத்துக்கு அது கிடைக்காம போயிருமா என்ற பெருமானாருடைய ஏக்கம் அவர்கள் அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்தது அல்லாஹ் நமக்கு தந்தை தரமாக மாதம் நமக்கு தந்த இந்த லைலத்துக்களுடைய மாதம் ஆயிரம் மாதத்தை இருபத்தி ஏழு தான் அந்த ஒன்றை பள்ளிகள் இரவுகளில் எல்லாம் பெருமானார் தேட சொல்லியாச்சு ஆனா நான் இருபத்தி ஏழை மட்டும் பிரத்யேகமா எடுத்துக் கொள்றோம் இருபத்தி ஏழை காரணம் நம் முன்னோர்கள் சலப்பு சாலகியன்கள் நல்லோர்கள் மக்கள் பெரும்பாலானவர்கள் லைலத் தூர்காதிரை இருபத்தி ஏழில் பெற்றுக்கொண்டதாக தம்முடைய அனுபவத்தை பரி பகிர்ந்து கொள்ளார்கள் அந்த அடிப்படையிலே நாம் இருபத்தி ஏழுக்கு என்று ஒரு பிரத்யேக முக்கியத்துவம் தரும் தருகிறோமே தவிர இருபத்தி ஏழில் தான் லைல தூர்காதர் வரும் என்பது கிடையாது ஆக அனைத்து ஒன்றைப்படைகளிலுமே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்தபடியாக இந்த கடைசி பத்தில் நாம் அதிகமாக செய்யக்கூடிய அமல்களின் மேன்மையானது ஏகத்திகாஃப் அன்பிற்குரிய இந்த ஏகத்திகாஃபுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு சிறப்புகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது நாளை மறுமையில் அல்லாஹம் தாலாவுடைய அந்த அரசுடைய நிலை கீழ் அல்லாஹ் அல்லாஹல்லு தாலாவுடைய ஏழு ஏழை ஏழு நபர்களுக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கான் அந்த ஏழு கூட்டத்துல ரெண்டு கூட்டம் இரண்டு தன்மைகளுடைய கூட்டம் இருக்கு முதலாம் நபர் ஒரு மனிதர் தனிமையிலே அல்லாவினை ஜிகிற செய்து அதன் மூலமாக அவர்கள் அதிகமாக அழுகின்றார் அழுகின்றார் இந்த ஒரு நபருக்கு நாளை வறுமையிலே அல்லாவுடைய அரசின் கீழே இடம் கிடைக்கும் என்னோன்னு ரஜூன் மசீன் பள்ளி மாச வேலை தொடங்கி வைத்திருக்கக்கூடிய நபர் இங்கே ரெண்டுமே ஏத்திகாஃபில் வந்துருச்சு அல்லாவுக்காக நம்ம ஏத்திகாஃப் இருக்கும் பொழுது நமக்கு அதிகமாக அல்லாவுடன் இத்து செய்து அழக வாய்ப்பும் கிடைக்கும் அதே மாதிரி அந்த பள்ளிவாசலோடு நம்மை தொடர்பு படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும் இந்த இரண்டுமே ஏத்திகாஃபில் இருக்கு அப்போ இப்போ இத்தகைய உன்னதமான இந்த ஏத்திகாஃபில் இன்றைக்கு நம்ம இடத்துல பரவலாக இருக்கக்கூடிய ஒரு செயல் என்ன சொன்னா அந்த திண்ணை தோழர்கள் இருப்பாங்கல்ல சகாமங்காலத்துல திண்ணை தொண்டர்கள் இருந்தாங்க இன்னைக்கு நம்ம காலத்திலே சில திண்ணை தொண்டர்கள் இருக்கிறாங்க அவங்க வேலையே அவங்கள தாண்டி யாராவது போயிட்டா முடிச்சு நாலு பேர் உட்காந்துருப்பாங்க போயிட்டான்னா யாராவ அப்படின்னு கேட்டா போதும் லிஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும் லிஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும் இப்படி புறம் பேசிக்கொண்டிருக்கிற கூட்டம் வீணான பேச்சுகளில் ஈடுபடக்கூடிய கூட்டம் சில பேர் பள்ளிகளில் எர்த்திகாஃபையும் இங்கு கொண்டு சேர்க்கிறாங்க அங்கே சின்னையில் கூட்டமாக இருந்தது பார்த்தா அதுக்கிட்ட இங்கே ஜின்னையில் கூட்டம் இங்கேயும் கூட்டம் கூறாமல் என்று எரத்திகாஃப் இன்பது வீணடிக்கக்கூடிய மக்களை நான் பார்க்கும் பொழுது மிக கைசெல்வாறு இருக்கின்றது அங்கெங்குள்ள எரத்திகாஃப் என்பது மிகவும் உன்னதமான ஒரு அமைப்பு கருக்கை விட்டும் முழுவதுமாக நம்மை அப்புறப்படுத்திவிட்டு காய்கோழி மட்டும் தொடர்பு வைக்க வேண்டும் படைப்பினங்களுக்கு விட்டு நம்மை தூரப்படுத்தி கொண்டு படைத்தவனாகி அல்லாஹை மட்டுமே சுதிப்பாடுவதற்காகத்தான் நாம் இலத்திக்காக வைக்கணும் தவிர அங்கேயும் வந்து இந்த படை பொங்கல் நம்ம நம்முடைய வீணான காரியத்தில் ஈடுபடக்கூடாது ஆக இலத்திக்காமல் நாம் இருக்கும் பொழுது அதிகமாக வேண்டுதலாக இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய கலைஞர்களுக்கு

அங்கிற்குரியவர்களே நரக இருந்து நம்ம பாதுகாப்பு தேடணும்னு சொன்னால் முதல்ல அந்த நரக நெருப்புடைய நரகத்தினுடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்கும் அதோடைய பயம் நம்மளுக்கு இல்லை பொதுவாக ஒரு மனிதனாகி நம்முடைய இயல்பு என்ன ஒரு விஷயத்தை பற்றி உண்டான நம்ம நம்மளிடத்தில் விதைக்கப்பட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வோம் நம்முடைய குடும்பத்தாரர்களையும் அதிலிருந்து நம்ம பாதுகாத்துக் இந்த ஆனால் நம்ம இது தெரியாததுக்கு காரணமாக முழுவதுமால இந்த துனியாவை ஒரு பொருளை படைச்சவன் அதாவது ஒவ்வொருத்தனும் அந்த பொருளை ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தன்மை என்ன அந்த பொருளை அப்படி சொல்லி கடைசியில் நம்மளே யோசிக்க இந்த பொருள் நம்ம முடியாது போல உதாரணமாக அந்த செல்லை செல் நம்ம யாருமே இல்ல அப்படின்ற அளவுக்கு நம்மள உருவாக்கிட்டாங்க அப்படி அல்லாஹ் ஜல்லசாமி ஒருத்தால இந்த துனியாவை படைச்சுட்டு அல்லாஹ் இந்த துனியாவுக்கு என்ன தெரியுமா சொல்றா மத்தாவும் குரு இந்த துனியா என்பது சுகமாக இருக்கும் சந்தோஷத்தை தரும் ஆனால் எல்லாமே குரு ஏமாற்றம் தான் நிலைச்சி இருக்காது இது இது ஏமாற்றக்கூடிய உலகம் உண்மையான உலகம் நிரந்தரமான உலகத்திற்கு நீங்கள் வர வேண்டும் அதற்கான பரிட்சைக்குரிய இடமாகத்தான் இந்த துணியா இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிட்டு இருக்கின்றோம் நமக்கும் உள்ள வித்தியாசமே என்ன தெரியுமா அல்லாஹை ஈமான் ஈமான் கொண்டு கொண்டு ரசூலை மரணம் என்பது இருக்கின்றது மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது கபூருடைய வாழ்க்கை நாளை மருமையுடைய வாழ்க்கை என்று இதையெல்லாம் ஈமான் கொண்டவர்கள் நாம் இது எதுவுமே இல்லை என்று சொல்லி வாழ்வது ஒருமுறைதான் எப்படி வேணாலும் வாழ்ந்து போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் காப்பி இல்லையா நம்ம இப்படிதான் ஈமான் கொண்டு இருக்கிறோம் ஆனால் நம்ம செயல்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை நமக்கும் காப்பிர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை காரணம் எல்லாத்தையும் மறுத்துட்டு அவன் அதற்கான தயாரிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கின்றான் ஆனால் நாம் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான தயாரிப்பை எதுவும் செய்யாமல் இருக்கின்றோம் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரியவனாக சகாரா பெருமக்கள் ஒன்றும் சொல்றதற்கு இல்லை அவர்களை அல்லாஹ் புரிந்து கொண்டான் அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா விதமான பார்வையை மன்னித்து விட்டார் எல்லாருக்கும் அல்லாஹ் சோழத்தை நசிவாக்கி விட்டார் இந்த துணியாவுக்கு சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டு விட்டது ஆனால் செய்தன அபு முலேரா அது எல்லா வரணும் அவர்களுடைய மரண தருவாயில் அழுகுறாங்க பயங்கரமாக அழுகுறாங்க மக்கள் அவருடைய உறவினர்கள் எல்லாம் அவளை பார்த்து கேட்கிறாங்க தபுக்கி அவள் துன்யா இந்த துன்யாவை விட்டு பிரித்து போறீங்க இத்தனை நாளாக துணியாவிட்டு போயிங்க என்று அழுகின்றீர்களா என்று கேட்கின்றார்கள் அப்போ அபூராக சொல்கின்றார்கள் யார் அவர்கள் இன்னைக்கு ஹதீஷ்களை சேர்ந்திருக்கின்றனர் முதன்மையானவர்கள் அவர்கள் வாழ்நாள் முழுவதையும் பெருமானாருக்காக இஸ்லாமத்திற்காக அர்ப்பணித்து ஹதீஸ்களை ஒன்று சேர்த்து இந்த உண்மத்திற்கு தந்தவர்கள் செய்து நாளை அவர்கள் சொல்கின்றார்கள் இந்த சிறிய உலகத்தில் இருந்து சிறிய பயணத்தில் இருந்து மிக நெடுதூரமான ஒரு நீண்ட ஒரு பயணத்துக்கு நான் போறேன் ஆனா என்னிடத்துல எந்த ஒரு தயாரிப்பும் இல்லை குறைவான நேரம் தான் இருக்கின்றது இருக்கின்றது சரியான ஒரு ஏற்பாடு எத்திலே இல்லை அதனால் நான் பயப்படுகின்றேன் என்று நான் முறையதா வந்தேதா சொல்றான்னா இப்ப நம்ம ஏமாத்தோம் இன்னைக்கு ஒரு சின்ன ஊருக்கு போறா அப்புறம் நம்ம எப்படி ரெடி ஆகி போறோம் ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் பயணத்திற்காக வேண்டி நம்ம என்னெல்லாம் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் ஆசிரியர் நிரந்தரமான ஒரு பயண உலகத்துக்கு நம்ம போக இருக்கின்றோம் அதற்கான தயாரிப்பு நம்மிடத்தில் இருக்குதா என்று சொன்னால் அது மிகவும் குறைவிதம் அன்பிற்குரியவர்களே நரக நெருப்பில் இருந்து அதிகமாக நம்ம இந்த நாட்களிலே அல்லாவிடத்திலே விடுதலை பெறுவதற்காக கடமைப்பட்டிருக்கின்றோம் அந்த அடிப்படையில் நரகத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்காக வேண்டி பெருமானா அலிசல்லாம் அவர்களும் அருள்மலையாம் திருக்குறானிலே பல்வேறு வகையான அமல்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது அதில் ஹதீசில் வரக்கூடியது மாமின் அல்லாஹ் அண்ணா இன் கல்வி இல்லா ஹரணம் உள்ளான் இந்த உலகத்திலே வாழும் காலத்திலே அதிகம் அதிகமாக எவர் லாலிலாக இல்லல்ல முஹம்மது ரசூலுல்லா என்கின்ற சிக்கரை தொடர்படியாக செய்து வருவாரோ சிக்கரை தொடர்படியாக செய்து வருவாரோ நிச்சயமாக அல்லா நிகழ்ச்சான் வந்தாதா நரக நெருப்பை அவருக்கு ஹராமாக்குவார் நம்ம நினைச்சுக்கிட்டோம் முஸ்லீமா பிறந்துட்டோம் சக்கராத்துடைய ஹாரம் வந்துட்டா லாலிலா இல்லாம சொல்லியிருக்கான் கிடையாது

கியாமத்து நாள் வரை அவர் தங்கியிருப்பார் ஆக நாம் அப்படி நாம் நம்முடைய வாழ்நாளில் அதிகமாக சிக்கல்களை தொடர்ந்து செய்து கொள்ள செய்து கொண்டே இருக்க வேண்டும் இரண்டாவது செய்தி சொல்லி கொண்டு நிறைவேற்றி வருகின்றேன் இந்த துணியாவிலே நாம் வாழும் காலம் எல்லாம் எதற்கோ அதுவும் மிக அவலத்துக்குரிய செய்தி என்று சொன்னால் சமூக வலைதளங்களில் ஏதாவது ஒரு நடிகர்களை பார்த்து கொண்டு அவர்கள் நடிப்புக்காக வேண்டி ஒரு சில செயல்களை செய்யும் பொழுது அதை பார்த்து நமக்கு தாரத்தாலே ஊத்தும் அவர் செட்டதை இவந்த அவருக்கு நடந்த இன்னல அவனே வீட்டில் உட்காந்துக்கிட்டு சிரிச்சுட்டு பார்த்துட்டு இருப்பான் சோஃபாவில் ஆனால் அதை பார்த்து இங்கே குடும்பமாக உட்காந்து நம்ம என்ன பண்ணுவோம் அழுத்துக்கிட்டு இருப்போம் அன்னைக்கு வீட்டில் நிறைய சாப்பாடு கிடைக்காது அன்பிற்கு தோழிகள் பெருமானா சொல்கின்றார்கள் அது புக்காவும் இந்த தான் இந்த துன்யாவிலே வாழும் காலங்கள் தான் நாம்

இன்னொன்று அல்லாவுடைய பயத்தை அல்லாவுடைய வேதனை அல்லாவுடைய தண்டனை முழுவதும் அழுது கணித்த கண்கள் இந்த இரண்டு கண்களை அல்லாஹ் நரகத்தை விட்டு அப்புறப்படுத்துகின்றார் என்று பெருமானா சுதந்தாலே சென்ற அவர்கள் சொல்கின்றார்கள் ஆக சங்கைக்குரிய அல்லாவின் நல்லெயர்களே இங்கே ரமதாவுடைய மாதமாக இருக்கின்றது அல்லாம்பை நினைத்து அல்லாவுடைய பயத்தை நினைத்து நரக எடுப்பை நினைத்து அழுவதற்கு உண்டான வாய்ப்பு எனவே நாம் அதிகமாக இரவிலே அல்லாவுடைய பயத்தை நினைத்தும் நரக நெருப்பை நினைத்தும் நாம் பயந்து அல்லாவிடத்தில் அழுது செய்ய வேண்டும் செய்து அல்லாவுடைய பொருத்தத்தையும் நரக நெருப்பிலிருந்து விடுதலையும் நாம் பெற வேண்டும் என்ற முயற்சிப்போமா அவர்களுக்கும் பொருத்தமான முறையிலே கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தல் குறிவானாக நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கப்பட்ட நல்லோர்களின் பட்டியல்களில் எல்லாம் நம் அனைவர்களையும் சேர்த்தல் குறிவானாக என்றாக நிறைவு செய்கின்றேன் அவாள் அன்பு இல்ல وائکرکم عمیدیکم جزاکم اللہ و خیر کثیرہ السلام علیکم و اللہ وبرکاتہ